ஒரு ஊரிலே ஒரு பாட்டி. அந்த பாட்டிக்கு வடை என்றால் மிகவும் பிடிக்கும். வடை சாப்பிடுவது மட்டுமல்ல, வடை சமைப்பதும் அவளுக்கு பிடிக்கும். பாட்டி தினமும் மாவை அரைத்து சுட சுட வடை செய்து எல்லாருக்கும் தருவார். அவர்கள் ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவார்கள். உன்னை மாதிரி வடை செய்ய இன்னொருத்தர் பிறந்துதான் வரணும். அந்த பாராட்டுகளை கேட்டு பாட்டி மனம் திறந்து சிரிப்பார். அவர்கள் தருகிற காசு கூட இரண்டாம் பட்சம்தான். ஒரு நாள் பாட்டி வடைகளை தட்டில் போட்ட போது ஒரே ஒரு வடை மட்டும் கீழே விழுந்து விட்டது. மறுகணம் அங்கிருந்து அது உருண்டு ஓடத் தொடங்கியது. ஏய், நில்லு நில்லு என்று கத்தியபடி அந்த வடையை துரத்தினார் பாட்டி. அப்போது திடீரென பூமி பிளந்தது. வடையோடு பாட்டியும் அதற்குள் விழுந்து விட்டார். பூமிக்கு கீழே வடை தொடர்ந்து ஓடியது. பாட்டியும் துரத்தினார். சற்று தொலைவில் சாமி சிலை நின்றிருந்தன. பாட்டி சிலையிடம் கேட்டார், இந்த பக்கமா ஒரு வடை வந்துச்சா? நீங்க பாத்தீங்களா? ஆமா, பார்த்தேன் என்றார் கடவுள். நீ சட்டுன்னு எனக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ. ஏன்? இதோ அரக்கி வர்றா. இதை கேட்ட பாட்டி அந்த சாமிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். சில நிமிடங்களில் அந்த அரக்கி வந்தாள். அவள் பெரிய பயமுறுத்தும் உருவத்தில் இருந்தாள். சாமி முன் வந்து கும்பிட்டாள். பிறகு மூக்கை உறிஞ்சி, மனுஷ வாசனை அடிக்குதே என்றாள். அதெல்லாம் இல்லை என்றார் கடவுள். நீ கிளம்பு. கண்டிப்பா மனுஷ வாசனை அடிக்குது என்ற அரக்கி பாட்டியை பார்த்து விட்டாள். அட, நீயா என்றாள். என்ன உனக்கு தெரியுமா? உன் வடைய பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் என்றாள் அரக்கி. என்னோட வா. கடவுள் கேட்டார், நீ அவளை தின்ன போறியா? ம்ஹும், என்னோட சமையல்காரியா வச்சுக்க போறேன் என்ற அரக்கி பாட்டியை ஒரு படகில் ஏற்றினாள். ஆற்றில் படகு சென்றது. இந்த சின்ன ஆத்த கடக்கிறதுக்கு படகு எதுக்கு என்று கேட்டார் பாட்டி. நீதான் அரக்கியாச்சே, என்ன தூக்கிக்கிட்டு தண்ணியில நடக்க மாட்டியா? அச்சச்சோ, எனக்கு தண்ணினா பயம், நீச்சல் அடிக்கவும் தெரியாது என்றாள் அரக்கி. சிறிது நேரத்தில் அவர்கள் அரக்கி மாளிகைக்குள் நுழைந்தார்கள். அங்கே இவளைப் போலவே இன்னும் பல அரக்கிகள் இருந்தார்கள். இனிமே எங்களுக்கு நீதான் தினமும் சமைக்கணும் என்றாள் அரக்கி. சமைக்கிறேன், ஆனா இவ்ளோ பேருக்கு சமைக்க அரிசிக்கு எங்க போறது?
இதோ என்று ஒரே ஒரு அரிசியை எடுத்துக் கொடுத்தாள் அரக்கி. இந்த ஒரு அரிசி எப்படி போதும்? இத பாத்திரத்துல போட்டு இந்த மந்திர கரண்டியால ஒரு முறை கலக்கினா போதும், அது பாத்திரம் முழுக்க நிறைஞ்சிடும் என்றாள் அரக்கி. பாட்டி ஆச்சரியத்துடன் சமையலறை சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு கலக்கினார். மறுகணம் அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைந்திருந்தது. அதை வைத்து ருசியாக சமைத்தார். அதை அரக்கிகள் தின்று தீர்த்தார்கள். சில நாள் கழித்து பாட்டிக்கு வீடு திரும்பும் ஆசை வந்தது. ஆனால் அரக்கியை மீறி எப்படி செல்வது என்று தெரியவில்லை. மறுநாள் அரக்கி இல்லாத நேரத்தில் படகில் ஏறி புறப்பட்டார் பாட்டி. ஞாபகமாக அந்த மந்திர கரண்டியை தன் மடியில் சொருகிக் கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் நதியை கிட்டத்தட்ட கடந்து விட்டார். அப்போது அரக்கி வந்து விட்டாள். பாட்டி திகைத்தார். அரக்கி சத்தம் போட்டு எல்லாரையும் அழைத்தாள். இப்போது ஆற்றின் இருபுறமும் அரக்கிகள். ஆனால் யாருக்கும் நீச்சல் தெரியாது. அவர்களால் பாட்டியை நெருங்க இயலாது. பாட்டியாலும் கரையேற இயலாது. அரக்கிகள் சட்டென்று குனிந்து ஆற்று நீரை குடிக்க ஆரம்பித்தார்கள். சில நிமிடங்களில் ஆற்று நீரை அவர்கள் முழுக்க குடித்து விட்டார்கள். பாட்டியின் படகு சேற்றில் சிக்கிக் கொண்டது. அரக்கிகள் கோபத்தோடு பாட்டியை நெருங்கினார்கள். பாட்டி இறங்கி ஓடத் தொடங்கினார். சேற்றில் பாட்டியின் கால் சிக்கிக் கொண்டது. தடுமாறி விழுந்தார். இதை பார்த்த அரக்கிகளுக்கு சிரிப்பு தாங்கவில்லை. ஹ ஹ ஹ என்று அவர்கள் வாய்விட்டு சிரிக்க அவர்கள் குடித்த தண்ணீர் எல்லாம் வெளியே வந்துவிட்டது. ஆறு மறுபடி ஓடத் தொடங்கியது. சட்டென்று படகில் ஏறிக்கொண்டார் பாட்டி. அரக்கிகள் நீரில் சிக்கி தவிக்க அவர்களுக்கு நடுவே படகை செலுத்தி மறுகரைக்கு வந்துவிட்டார். மளமளவென்று ஓடி தன் வீட்டுக்குள் நுழைந்தார். அதே கணம் அந்த பள்ளமும் மூடிக்கொண்டது. பாட்டியை பார்த்தவர்கள் மிகவும் மகிழ்ந்தார்கள். இவ்ளோ நாளா எங்க போனீங்க பாட்டி? உங்க வடைய சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் என்றார்கள். இதோ வந்துட்டேன் என்றார் பாட்டி. இனிமே உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கே நான் வடை செஞ்சு போடுவேன் என்றார் தன் இடுப்பில் இருந்த மந்திர கரண்டியை தொட்டுக்கொண்டு. அன்று முதல் பாட்டியின் வீட்டில் அரிசியும் மற்ற பொருள்களும் நிறைந்து வழிந்தன. தினமும் ஆயிரக்கணக்கானோர் அவர் தந்த வடையை சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.